இருக்கிறானே, மன்னார்ல இருந்து திருப்பி இப்படி அடிச்சான்னா மதுரை நாயக்கர் மகால் மேல விழுந்துமே பரவாயில்லையா? இது தெரியாதா? பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவிட்டாங்க. பாகிஸ்தான்ல இருந்து பத்திரமாக இலங்கைக்கு செல்ல முடிகிறது, எளிதாக இலங்கை குடியுரிமை வாங்கிக் கொள்ள முடிகிறது. இலங்கை குடியுரிமை வாங்கிக் கொண்டு இந்தியாவுக்குள் புகுந்தால் இந்த தேசம் என்னாகும் என்ற அச்சுறுத்தல் இருக்கிறதா இல்லையா? ஆனால் எல்லாம் தெரிந்து மௌனமாக இருக்கும். ஏன்? நாம் அழிந்து ஒழியணும், நாம் சாகணும், அதுதான் இந்த தேசத்திற்கு விருப்பம். மனித சங்கிலி போராட்டம், உண்ணா நோன்பு போராட்டம், அரசியல் தலைவர்கள் இருந்த அரவாணிகள் வரை தெருவிறங்கிய போராட்டம், லட்சக்கணக்கான மக்கள் உண்ணா நோன்பு, பள்ளி குழந்தைகள் இருந்து கல்லூரி மாணவர்கள் வரைக்குமான போராட்டம், ஏதாவது ஒன்று இந்த தேசத்தின் செவிகளில் எட்டியதுண்டா? இந்த இனத்தை ஒரு இனமாக சக மனிதர்களாக மதித்ததுண்டா இந்த தேசம்? இல்லை. இந்தியா இந்த தமிழகத்திற்கு துரோகி. அது எந்த ஆட்சி வந்தாலும் என்ன, எந்த ஆட்சி வந்தாலும் என்ன, எந்த ஆட்சி வந்தாலும் என்ன, இதை தாண்டி நாம் விடுதலை அடைவதில் அவர்களுக்கு அச்சம் இருக்கிறது. அதை நான் ராமேஸ்வரத்தில் குறிப்பிட்டு சொல்றேன். பல்வேறு மொழிவாரி மாநிலங்களை கொண்ட இந்த நாடு ஒரு தமிழன் மட்டும் தனியாக ஒரு நாடு அடைந்து விட்டால் இத்தனை மொழிவாரி மாநிலங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு, ஒரு பெருமை, ஒரு பிரதிநிதித்துவம் தமிழனுக்கு வந்துவிடும் என்ற பயத்தில் உன் விடுதலை தடுக்கிறார். அதனால் தான் என் உறவுகளை நான் சொல்றேன், உலகம் தடுத்தாலும் இந்த தேசம் தடுத்தாலும் என் உறவுகளை நாம் ஒன்றாக எழுந்து நின்றால் எந்த வல்லாதிக்க சக்தியாலும் நம் விடுதலையை தடுக்க இயலாது. நான் தலைவன் இது தமிழீழ குடியரசு நாடு என்று அறிவிக்கவில்லை, அவ்வளவுதான் மிச்சம் இருக்குது. ஆனால் நாடு அடைந்தாகிவிட்டது, கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. தமிழ் ஈழத்தின் கதவு பூட்டி கிடக்கிறது. அதன் திறவுகோல் ஒவ்வொரு தமிழனின் கையில் இருக்கிறது. என் உறவுகளை ஒவ்வொரு தமிழனின் கையில் இருக்கிறது. வாருங்கள், ஒன்றாக கூடி திறப்போம், இல்லை என்றால் ஓங்கி அடித்து உடைப்போம். Izham பிறக்கும், Izham பிறக்கும். என் கண்ணால் கண்டான் சாவில்லாத நான் இல்லை. மரணத்தின் மடியிலேயே நம் உறவுகள் படுத்து வாழ்கிறார்கள். என் உறவுகளை இந்த நாட்டில் எதிர்பாராத மரணம் என்பது விபத்துத்தான். அங்கே மரணம் என்பது தியாகம். என் கண்ணார கண்ட என் பாதுகாப்புக்கு என் தலைவன் நிறுத்திய தம்பி புகழ்மாறன் என்னை உறங்கிவிட்டு சென்ற இடத்தில் இறந்து விட்டார்.
தவம் என்று எல்லோராலும் அன்பாக போற்றப்பட்ட தவம், அந்த அண்ணன் இறந்து விட்டான். இரண்டு பேர், இரண்டு போராளிகளும் இறந்து விட்டார்கள் என்ற போது மொத்த தமிழகமும் சீமான் எங்க என்று நான் விழித்தது. என் தலைவனை போன்ற ஒரு தாய் உள்ளம் கொண்ட பாசம் கொண்ட ஒரு தலைவனை இந்த இனம் எந்த நூற்றாண்டிலும் பெற்றெடுத்தார். அதே போல அந்த மக்களுக்கு தாயக விடுதலையை வென்றெடுப்பதும் தலைவனை பாதுகாப்பதும் இரண்டு கண்ணாக வைத்து கடமை செய்கிறார். என் தலைவன் எந்த சிந்தனையும் இல்லை, உறக்கமல்ல, உணவல்ல. அந்த தம்பி, அந்த புகழ்மாறன் இறந்து விட்டான். அவன் தாய் அந்த மாவீரரை விதைக்கிற இடத்தில் நின்று அழுதார். என் தலைவன் நீ இங்கு கலந்து கொள்ளாதே என்று கட்டளை சொன்னார். என் பாதுகாப்புக்கு நின்ற தம்பி என் கை இறந்து விட்டான். நான் போனேன். தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேரிகளே, இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா? குடியில் வாழ்பவரே, உங்களை பெற்றவர் அன்னையர் தந்தையர் உறவினர் வந்துள்ளோ என்று பாடுகிற போது என் உறவுகளை மொத்த ஈழமும் அழுகிறது, மொத்த ஈழமும் அழுகிறது. அந்த மாவீரனின் உடலை சுற்றி கம்பீரமாக ஆயுதத்தை ஏந்தி மரியாதை செலுத்துகிற என் தம்பிக்கு தெரியும், நாளைக்கு இதே போல நான் அங்கே உறங்குவேன் என்று. ஆனாலும் அந்த வீரன் தன் தாயக விடுதலைக்காக நிமிர்ந்து நிற்கிறார். தன் தலைவனின் கட்டளைக்கு பணிந்து அழுது அரசுகிறது என் சொந்தங்கள், அழுது தவிக்கிறது. வீட்டுக்கு செல்கிறார்கள். என் தலைவன் தன் தேசிய கொடியையும் அந்த தலை அந்த மாவீரனின் புகைப்படத்தையும் மரியாதை நிமித்தமாக அந்த தாய்க்கு கொடுக்கிறார். இதுதான் என் தலைவன் அந்த மக்களுக்கு கொடுக்கிற பரிசு. அதை பெருமையோடு வாங்கிக் கொண்டு அதை வாங்குவதற்காக அந்த தாய்மார்கள் காத்து கிடக்கிறார்கள். தன் தலைவனின் கையிலே தன் ஈழத்தின் தேசிய கொடியையும் மாவீரனாக மடிந்த தன் மகனின் படத்தை வாங்குவதற்கு காத்து நிற்கிறார், பெருமையோடு நிற்கிறார். அப்படி போய் வீட்டிலே அழுது கொண்டிருந்த அந்த தாய் பக்கத்து தெருவில் இன்னும் ஒரு போராளி வீரசாவு அடைந்து விட்டான், அவன் வீர விதையாக விழுந்து விட்டான் என்று தெரிந்த பிறகு தன் கண்ணீரை துடைத்துவிட்டு வியந்து போனேன் என்பது மக்களை. அடுத்த நாள் அந்த மகனின் உடலுக்கு அருகே இருந்த அழுகிற தாயின் தலையை வருடி கொடுத்துக் கொண்டு நேற்று தன் மகனை இழந்த தாய் அந்த மக தாய்க்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்ததை பார்த்த பிறகு நான் அடடா, தவறி பிறந்து விட்டாயடா, பதினாறு கிலோமீட்டருக்கு இங்கு பிறந்த பாவி நீ அந்த மண்ணில் பிறந்திருக்க கூடாதா என்று நினைத்தேன்.
பார்க்கலாம். எங்க அப்பா சொல்றா, மகனே உன் வீரத்தையும் ஈழத்தையும் விட்டாத, எனக்கு நீ ஒண்ணும் செய்யணும், கடைசி வரை உங்க அண்ணனுக்கு விசுவாசமா இருந்து செத்து போடுறான். படிக்காதவங்க பாமரன் கையெழுத்து மட்டும்தான் போட தெரியும். காலில் அடிபட்டுச்சு எங்க அண்ணனுக்கு என்ன pirabhakaran மூணு நாளா சொல்றீங்க, நாங்க வெளியூர் போயிட்டு தொடர்பு கிடைக்கல, அழுதுகிட்டே உட்கார்ந்து இருக்காரு. எங்க அம்மா போட்டு அண்ணனுக்கு அடிபட்டுச்சுன்னு ஏதோ சொன்னதுனால சாப்பிடாம உங்க அப்பா இருக்காருப்பா பேசு பாப்போம். அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, அண்ணன் நல்லா இருக்காரு அப்படியாப்பா பயந்துட்டப்பா. அவனுக்கு வரணும் இல்ல, பக்கத்துல இருக்கான். நாங்க சுவாசிக்கிற காற்று ரத்த வாடையோடு வருகிறது என் உறவுகளை. எங்கள் உடலில் படுகிற பனித்துளி கண்ணீர் உப்பு கிடைக்கிறது என் உறவுகளின் கண்ணீரால். நாங்கள் எப்படி இருக்க முடியும்? மண்டப ராமேஸ்வரம் முதல்ல அகதியா அகதியா வந்து என் உறவுகள் ஒதுங்குகிறத அதை பார்த்த பிறகு நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? என்னை படம் எடு, என்னை பார்க்கிற அடுத்த படம் என்ன இளவு. இந்த படம் எல்லாம் எல்லாமே இருக்கிறாங்களா? படம் எடு, படம் எடு. என் ஆத்தாள பிள்ளையும் அக்கா தங்கச்சியும் செத்து விழுகிற காட்சி என் கண் முன்னே பதிந்திருக்கிற போது அவுத்து போட்டு ஆடுற காட்சியை எப்படி செய்ய முடியுமா? நான் அது படம் எடு, கோடி கோடியா சம்பாரி, பணக்காரனாரு என்னைய சுத்தி கூடி வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் செய்யறது சரிதான், கொஞ்சம் பொருளாதாரத்தை பெருக்கிக்கிறீங்க. சரி, எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை நான் பெருக்கிக்கிறேன், நீங்க பெருக்கிட்ட நீங்க நான் வர வரைக்கும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முடியல. எனக்கு என் வருமானத்தை விட என் இனமானம் பெரிது, என் இனமானம் பெரிது. எனக்கென்று ஒரு இலக்கு இருக்கிறது, நாடு அடைவது. என் இன விடுதலையை தவிர எனக்கு வேறென்றும் லட்சியம் இல்லை. சாதி மதமற்ற அறிவார்ந்த சமூகமாக என் இனத்தை மாற்றி அமைப்பது எங்களுக்கான கடமை. உலகெங்கும் ஓடி ஓடி அந்தி அந்தி அடிவாங்கி அகதியாக பிழைக்கிற என் இனத்திற்கென்று ஒரு நாடு கட்டுவது எங்களின் கடமை, எங்களின் இலக்கு. அதற்கு என்ன விலையும் கொடுப்போம், உயிரையும் கொடுப்போம். அதைத்தான் என் உறவுகள் தமிழினம் மண்ணில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். வரலாறு ஒரு மிகப்பெரிய பிழையை செய்துவிட்டார். தன் பேரன் தன் இன விடுதலைக்காக படைகட்டி போராடுகிற காலத்தில் எங்கள் தலைவன் தந்தை periyar இல்லை. ஒற்றை தலைவனாக மூத்திரச்சட்டியை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக பேசி பேசியாவது தன் பேரனுக்கு விடுதலையை பெற்றுத் தந்திருப்பார் அந்த தலைவர். எங்க ஐயா periyar வாழுகிற காலத்தில் என் அண்ணன் pirabhakaran போராடவில்லை. இதுதான் வரலாற்று பிழை. காலம் இது இரண்டையும் ஒருங்கிணைத்திருந்தால் இந்த இனம் எப்போது விடுதலை இல்லை.
பெரியாரின் தத்துவத்தை, பெரியாரின் சிந்தனைகளை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். என் அண்ணன் pirabhakaran தமிழீழ மண்ணில் நிரூபித்து நிறைவேற்றி காட்டிக் கொண்டிருக்கிறான். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. பாடத்திட்டம் வேற, சட்டம் வேற. சிறையில் வைத்து என்னை ஆறு மணிக்கு பூட்டுகிறார்கள். இவ்வளவு பெரிய மதில் சுவரை தாண்டி நான் ஆறு மணிக்கு போவனா என்று வாதிடுகிறேன். என்னை ஏன் ஆறு மணிக்கு பூட்டுங்க? எட்டு மணிக்கு போறேன், நான் உறக்கம் போய் படுக்கிறேன், என்னை விடுங்க. இல்ல, சட்டம் அனுமதிக்காத, அஞ்சரைக்கு போட்டு உனக்காக அரை மணி நேரம் கூட. யார் போட்ட சட்டம்? வெள்ளக்காரன். இது சுதந்திர இந்தியா. வெள்ளக்காரன் போட்ட சட்டத்தை இன்னும் வச்சு இருக்கிற நீங்க. பேச.